சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஓகேங்க சார். ஒரு ஃபுட் பாய்சன் இந்த மாதிரி சாப்பாடால ஒன்று பிரச்சனை, இன்னொன்று சில பேர் விஷமே இதுவாகிறது, சாப்பாடே விஷமாகிறது, அந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன மாதிரி காம்பினேஷன் இருக்கோ, கர்மா காம்பினேஷன் இருக்கோ, அவங்களுக்கான கைடன்ஸ் என்னங்க சார்?
இல்ல, நமக்கு வந்து எப்பவுமே ஒரே ஒரு பேசிக்கான ஒரு விஷயத்த நம்ம நேயர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஆரோக்கியத்தை பத்தி சொல்லக்கூடிய பாவம் வந்து ஆறாம் பாவம் இல்லையா, நம்ம 12 கட்டத்துல.
ஆமா.
ஓகே, இப்போ அந்த ஆறாம் பாவத்து கூட என்ன மாதிரியான கர்ம பதிவு சம்பந்தப்படுதோ அது சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறுல சம்பந்தப்பட்ட ஜாதகர் கவனத்தோட இருக்கணும். இதுதான் நம்மளுடைய டிஎன்ஏ அஸ்ட்ராலஜினுடைய பேசிக் ரூல். ஓகே, இப்போ நீங்க கேட்ட அந்த விஷயம் இருக்கு இல்லையா, ஃபுட் பாய்சன் ஆகுறது, அதாவது உணவே வயிற்றுக்குள்ள போயிட்டு அதுவே இன்ஃபெக்ஷனா மாறுது, அதுவே விஷமா மாறுறது, இல்லைன்னா வாமிட்டிங் வர்றது, இல்ல சரியா செரிமானம் வந்து சரியா நடக்காம வந்து டயரியா, டிசென்ட்ரி அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது. ஸோ வயிறு கெட்டு போறது அல்லது செரிமானம் கெட்டு போறது அல்லது உணவு கெட்டு போறது, இதனால வரக்கூடிய பிரச்சனை, இதனால ரத்தத்துல வரக்கூடிய பிரச்சனை, இதனால வயிற்றுல ஏற்படக்கூடிய எல்லா விஷயங்களும் ஓகேங்களா, எந்த கர்மா கீழே வரும்னா சந்திரன் கர்மாக்கு கீழே வரும். ஓகேங்களா? சரி, அது எப்படி நம்மளோட ஜாதகத்துல சம்பந்தப்படும், யார் யாரெல்லாம் இந்த குறிப்பிட்ட விஷயத்துல கவனத்தோட இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்ன லக்னமா வேணா இருங்க, மேஷம்ல இருந்து மீனம் வரைக்கும் உங்க லக்னம் எந்த லக்னமா வேணாலும் இருக்கட்டும், உங்க லக்னத்துல இருந்து கரெக்டா கவுண்ட் பண்ணுங்க. ஆறாவது வீடு, ஆறாவது அதிபதி, அந்த ஆறாம் வீடோ அல்லது ஆறாம் அதிபதியோ பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கான்னு பாருங்க.
ஓகே.
ஓகேங்களா? ஆறாம் அதிபதி பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறது. இது ரூல் நம்பர் 1. ரூல் நம்பர் 2 என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆறாம் வீட்டிலேயே சுக்கிரன், ஆறாம் வீட்டிலேயே ராகு. இது வந்து விதி நம்பர் 3. ஆறாம் வீட்டிலேயே, சாரி, விதி நம்பர் 2, ஆறாம் வீட்டிலேயே சுக்கிரன், ஆறாம் வீட்டிலேயே ராகு, அல்லது ஆறாம் அதிபதி கூட சுக்கிரன் சேர்க்கை, ஆறாம் அதிபதி கூட ராகு சேர்க்கை. இது விதி நம்பர் 2. விதி நம்பர் 3, ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டிலேயே இருக்கிறது, ஆறாம் அதிபதி ஏழாம் வீட்டுல இருக்கிறது, ஏழாம் பாவத்தில் இருக்கிறது. சோ 6 7 பாவ சேர்க்கை. இந்த 3 விதியில ஏதாவது ஒரு விதியாவது உங்கள் ஜாதகத்தில் இருப்பின், ஒருவேளை உங்க குடும்பத்துல பரம்பரையில சுத்தி சுத்தி பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திரத்துல யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா, உங்க ஜாதகம் இந்த மாதிரி அமைப்புல இருக்கு, ஆறாம் பாவத்து கூட பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திர சார தொடர்பு இருக்குது, ஆறாம் வீட்டுல ஆறாம் அதிபதி கூட சுக்கிரன் ராகு இருக்குது, அல்லது ஆறாம் அதிபதி ஏழாம் பாவத்து கூட தொடர்பு கொள்றாங்க. இந்த 3 விதியில ஏதாச்சும் ஒரு விதி இருக்கு அப்படின்னாலும் கூட, இப்ப நீங்க கேட்டீங்க பாத்தீங்கன்னா கேள்வி, ஃபுட் பாய்சன் ஆகுறது, வயிறு கெட்டு போறது, செரிமானம் கெட்டு போறது, இதனால ஏற்படக்கூடிய வாந்தி ஆகட்டும் அல்லது உங்களுக்கு டயரியா டிசென்ட்ரி ஆகட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் ஆகட்டும், இதனால பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா இந்த 3 காம்பினேஷன்ல கொண்டவங்க.
ஓகே.
சோ இந்த 3 காம்பினேஷன், இந்த 3 விதிகளுக்குள்ள வரவங்க உணவு எடுப்பதில் மிக மிக கவனத்தோடு இருக்க வேண்டும்.
இப்ப பொதுவா பெரியவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஃப்ரிட்ஜ்ல வச்ச சாப்பாடு வந்து ரொம்ப நாள் வச்சு சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
சொல்லுவாங்களா? சமைச்சதும் முடிஞ்ச வரைக்கும் உடனே சாப்பிட்டுக்கோங்க அப்படிம்பாங்க. எல்லாராலையும் இது முடியாது. ஏன்னா முக்கால்வாசி வந்து இப்ப மாவே நம்ம மாவு, தயிர், மிச்ச விஷயங்கள், காய்கறி கூட நம்ம கெட்டு போக கூடாதுன்னு நம்ம ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறோம். அது விஷயம் கிடையாது. இறைச்சியை கூட நம்ம ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறோம். சமைக்கிறதுக்கு முன்னாடி பதப்படுத்தி வைக்கிறதுக்கு நீங்க ஃப்ரிட்ஜ்ல நீங்க 2 நாள் வைக்கிறீங்க, 3 நாள் வைக்கிறீங்க, சிக்கல் கிடையாது. ஆனால் சமைத்த உணவை முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வைக்கிறத தவிர்க்கணும். யாரு? இந்த 3 காம்பினேஷன்ல இருக்கிறவங்க. இந்த 6ஆம் பாவத்து கூட சந்திரன் கர்மா சேர்க்கை இருக்குது பாருங்க. இவங்கெல்லாம் சமைச்ச உணவை முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வைக்கிறத அவாய்ட் பண்ணணும். அன்னன்னைக்கே காலி பண்ணிடணும். அப்படி முடியலையா அதிகபட்சம் ஒரு நாள் சொல்லுவாங்களே, 24 மணி நேரம் அவ்வளவுதான், அதுக்கு வேலிடிட்டி அவ்வளவுதான். சில பேர்லாம் நீங்க கவனிச்சு பாருங்கம்மா, ஒரு ஒரு குழம்போ சைவமோ அசைவமோ அது தொக்கோ ஏதோ ஒண்ணு குழம்போ, மீன் குழம்பு வைப்பாங்க, கோழி குழம்பு வைப்பாங்க, ஆட்டுக்கறி குழம்பு வைப்பாங்க, குருமா வைப்பாங்க. அது அப்படியே ஃப்ரிட்ஜ்லயே இருக்கும், நாள் கணக்கா இருக்கும். ஒரு 4 நாள் 5 நாள். ஏன் மீன் குழம்புலாம் வச்சவங்களா ஒரு வாரம் கழிச்செல்லாம் ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து சாப்பிட்ற பழக்கம்லாம் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து குறிப்பாக இந்த 3 நான் சொன்ன இந்த 3 விதி யார் ஜாதகத்துல இருக்குதோ அவர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப மோசமான பழக்கம். ஏன்னா உங்க வயித்தை உங்களுடைய குடலை நீங்களே பாய்சன் ஆக்கிக்கிறீங்க. உணவு சம்பந்தப்பட்ட விஷயம், அதுவும் செரிமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனத்தோட இருக்கணும் இந்த மாதிரி பழக்கம் கொண்டவங்க, அதுவும் இந்த 3 விதி கொண்டவங்க. இது இல்லாம சில பேருக்கு நைட் ஆர்டர் பண்ணி சாப்பிடுற பழக்கம் இருக்கு, கவனிச்சிருக்கீங்களா?
ஆமா, மிட் நைட் பிரியாணி மாதிரி.
ஆமா, மிட் நைட் பிரியாணி. அது எங்க இருந்து தான் இந்த கல்ச்சர்லாம் எனக்கு வந்துச்சுன்னு எனக்கு சுத்தமா தெரியல. இந்த நைட் ஆர்டர் பண்ணி சாப்பிடுறது அப்படின்றது உடனே நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பழைய ஆதி காலத்துல மிருகங்கள்லாம் ராத்திரி கூட வேட்டையாடி சாப்பிட்டுருக்கே அப்படிம்பாங்க. ஐயா புரிஞ்சுங்க, மிருகங்கள் ஆதி காலத்து மனிதர்களுடைய இம்யூனிட்டி வேற, அவங்களுடைய வாழ்க்கை முறையே வேற. அதை கொண்டு வந்து நம்ம லைஃபோட நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த mid night biryani, mid night meals order பண்றாங்க பாருங்க. இதுல பெரும்பாலானோர் இந்த கல்ச்சர் வந்து எப்படி வருது அப்படின்னா, இந்த நைட் ஷிஃப்ட் எப்பப்போ ஆரம்பிச்சதோ, நம்மளோட ஐடி வந்து பிபிஓ வந்து நைட் ஷிஃப்ட்ல ஆரம்பிச்சதோ அதுல இருந்து தான் இது ஆரம்பிச்சது. அதுதான் இதனுடைய தொடக்கம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப 10 மணிக்கு மேல ஹோட்டல்ல இருக்காதுமா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்கேயோ ஹைவேஸ்ல 10 மணி, ரேரா 10 மணி 11 மணிக்கு ஹோட்டல் இருக்கும்.
ஆமா,
சிட்டில இருக்கிற கடையில மூடிடுவான். 10 மணிக்கு மேல நீங்க ஹோட்டல் வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க ரூலே இருக்குன்னு சொல்லிட்டு மூடிடுவாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு 24 ஹவர்ஸ் இன்னைக்கு ஹோட்டல் இருக்குது. ஆனால் 24 மணி நேரமும் எதை கிடைச்சாலும் சாப்பிடுறதுன்றது இந்த 3 விதி ஜாதகத்துல இருக்கிறவர்களுக்கு ஆகாது. ஃபுட் பாய்சன் ஆகும், கண்டிப்பாக ஃபுட் பாய்சன் ஆகும். இவங்க உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல, ஜீரணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, தண்ணி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனத்தோட இருக்கணும். இது இல்லாம சில பேரு நீங்க வேணா கவனிச்சு பாருங்க, வீட்டுல ரெகுலரா வீட்டுல ஆபீஸ் போவாங்க, வருவாங்க, டிஃபன் கட்டி எடுத்துட்டு போவாங்க, வீட்டுல சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு 4 நாள் 5 நாள் எங்கேயாச்சும் லீவ் எடுத்துட்டு வெக்கேஷன் சொல்லிட்டு டூர் போவாங்க, இல்ல ஒரு 10 நாள் சொல்லிட்டு டூர் போவாங்க, கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போவாங்க. அங்க போயிட்டு கண்டதையும் மேய்வாங்க பாத்தீங்களா?
ஆமா.
வெறும் காத்து மாறி இருக்கும், வெறும் தண்ணி தான் மாறி இருக்கும், வெறும் அந்த சாப்பாடு தான் மாறி இருக்கும். அதுக்கே என்ன ஆகும்னா அல்சர்ல இருந்து, டைரியா டிசென்ட்ரியில இருந்து, வாமிட்ல இருந்து, ஃபுட் பாய்சன்ல இருந்து நிறைய பேருக்கு வரும். அந்த மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் பாருங்க, ஒண்ணு ஆறாம் வீட்டுல சுக்கிரன் ராகு, ஆறாம் அதிபதி கூட சுக்கிரன் ராகு. அப்படி இல்லைன்னா ஆறாம் அதிபதியே பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பாரு. இல்ல 6 7 பாவ சேர்க்கை இருக்கும். இப்ப நான் சொன்ன இந்த பிரச்சனைய அறிகுறியாக அனுபவிச்சவங்க உங்க ஜாதகத்தை ஓபன் பண்ணி பாருங்க, நான் சொன்ன 3 காம்பினேஷன்ல ஒன்னாவது இருக்கும்.
ஓகேங்க சார்.
சோ இந்த விதிகள் இருக்கிறவங்க இந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிக மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். சரிங்களா?
ஓகேங்க சார், நன்றிங்க சார்.
நன்றி.